Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நீங்கள் கடந்த முறை இந்தியாவுக்கு வரும்பொழுதே உங்களுக்கு நமஸ்தே மோடின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்தியது இந்தியா. ஏழை எளிய மக்கள் இருக்க பக்கம்லாம் அடைச்சு narendra modi ஸ்டேடியத்தில் அவருக்கு வந்து குஜால் படுத்தி அனுப்பிச்சிங்கல்ல. அதாவது நமஸ்தே ட்ரம்ப்ன்றாரு, அவர் ஹவுடி மோடின்றாரு, அதெல்லாம் சரிதான். அப்ப எதற்காக இவர் போறாரு? இந்தியாவுக்கு நட்பல்ல, அதானிக்கும் அம்பானிக்காகத்தான் போறாருங்கிற மாதிரி. ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை பாகிஸ்தான் எதிர்க்கிறோம், ரிட்டாலியேஷன் சொல்றீங்க, அதை சைனா பண்ணா பம்புறீங்க. உங்க நோக்கம் அனுப்புறது தான், இதை செஞ்சீங்க.
எந்த நாடாக இருந்தாலும் இப்படி தான் அனுப்புகிறாங்க.
நம்ம இந்தியாவில இருந்து அனுப்புறோம், சாலைமா கட்டிட்டு அனுப்புறோம்.
இல்லை, அங்கேருந்து வெளியேற்றப்படும் நபர்கள்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க.
இல்லை, அதுவே தவறு தானே. இல்லீகல் இமிகிரண்டை இது போன்று எங்கள் இந்தியர்கள் நடத்த வேண்டாம் என்று ஒரு குறைந்தபட்சம் பேசியிருக்கலாம். அதெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் அவரை பாராட்டுவதற்கு அது கட்டித்தழுவுவதற்கு போகிறது என்பது எப்படி ராஜதந்திரம்? பிப்ரவரி 19 வரைக்கும் தான் அங்கே பிறக்கின்ற குழந்தைகளுக்கு குடியுரிமை. எவ்வளோ ஒரு அவலம் நடந்துச்சு தெரியுமா? மார்ச்ல பிறக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் உடனே சிசரின் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா? தனிமையில போய் தான் கேட்க மாட்டீங்களா? வெளிப்படையா பேசுங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளரும் எழுத்தாளருமான திரு Pudumadam Haleem இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபர் தேர்வானதுக்கு அப்புறம் அவரை சந்திக்கக்கூடிய நான்காவது உலகத் தலைவர்களில் பிரதமர் மோடி போறாரு. ஏற்கனவே அவரது பதவியேற்பு விழாவுக்கு இவர் அழைக்கலை அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் இருந்த நிலையில் இப்போ போய் சந்திக்கிறாரு. இதில் பெரிய அளவில் உலக அரங்கத்தில் அது கவனிக்கப்பட ஒன்றா மாறி இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
நீ சொன்ன மாதிரி 47வது முறையாக ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். ஏற்கனவே 45வது முறையும் பதவியேற்றார். அப்போ இந்த பதவியேற்றதுக்கப்புறம் சந்திக்கின்ற 4வது வெளிநாட்டு அதிபர், அந்த வகையில் நம்ம பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ இப்போது ஏற்கனவே வந்து ஜப்பானுடைய பிரதமர் சந்தித்தார், அப்புறம் மற்ற 2 வெளிநாட்டு அதிபர்கள் சந்தித்தாங்க, இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு சந்தித்தார், ஜோர்டானுடைய மன்னர் அப்துல்லா II சந்தித்தார். இப்போது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சந்தித்திருக்கிறார். என்னன்னா, இதில் வந்து என்ன பெருமைப்பட வேண்டியிருக்கு அல்லது இது ஏதாவது ஒரு உபயோகமான ஒரு செயல் நடக்குமா அப்படின்னு பார்த்தா ஒன்றும் பெருசாக நடக்க போகிறதில்லை. காரணம், பதவியேற்ற உடனே அவர் சொன்ன பல்வேறு அதிரடியான நடவடிக்கைகள் இந்தியாவும் பாதிக்கப்பட்டது. சில தினங்களுக்கு முன்பு கூட இந்த இல்லீகல் இமிகிரண்ட் இவர்களெல்லாம் நான் வந்து சட்டவிரோதிகளை வெளியே அனுப்புவேன்னு சொல்லி சொன்னார். அதில் இந்தியர்களை ஒரு 105 பேரா கையை விலங்கையும் கால் விலங்கையும் போட்டு அவர்களுடைய அமெரிக்காவுடைய அந்த இராணுவ விமானத்தில் அனுப்பிச்சாங்க. 14 மணி நேரம் நின்று கொண்டே வந்தார்கள். கேட்டால் என்ன சொன்னாங்க? இங்கே இந்தியாவுடைய வெளியுறவு அமைச்சர் சொன்னார், அது அவங்களுடைய வழக்கம், ப்ரொசீஜர்
2009 இப்போ 10 கூட இது மாதிரி நடந்திருக்கு.
நடந்திருக்கு. ரைட்டு. இன்றைக்கி நம்ம உறவாக இருக்கோம், நெருக்கமாக இருக்கோம்.
கையை விலங்க போட்டு கொண்டு வரீங்க ரைட்டு, அதென்ன கால் விலங்க போட்டு என்ன விமானத்தில் பறந்துட்டு இருக்கும்போது என்ன தப்பிச்சிருவாங்களா என்ன? ஒரு மனிதாபிமானற்ற செயல் அப்படின்ட்டு சாதாரண ஒரு ஆட்கள் கூட நமக்கு தெரியும், இது ஒரு மனிதாபிமானற்ற செயல் என்று. ஆனால் அதற்கு வந்து சப்பக்கட்டு கட்டினாங்க. இன்றைக்கி மறுபடியும் வந்து இன்னொரு 487 பேர் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் இல்லீகல் இமிக்ரண்டாக இருக்கட்டும், இல்லை வந்து உள்ளே போயிருக்காங்க, இல்லை விசா முடிந்திருக்கிறார்கள், அதெல்லாம் சரிதான். ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர்களை நீங்கள் வந்து நாடு கடத்த வேண்டும், அவர்கள் நாட்டுக்கு அனுப்ப வேண்டும், அதெல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் அவர்களை கையையும் காலையும் விலங்கிட்டு ஒரு விலங்கினங்களைப் போல நீங்கள் அனுப்புறீங்கல்ல, இதை வந்து இதை செய்வதன் நோக்கம் என்ன? உங்கள் நோக்கம் அனுப்புறது தான். இதை செஞ்சீங்க,
யார் வந்தாலும் இப்படி தான் அனுப்புகிறாங்க, எந்த நாடாக இருந்தாலும் இப்படி தான் அனுப்புகிறாங்கன்னு சொல்லுவாங்க.
கையும் காலையும் விலங்கிட்டா நம்ம இந்தியாவிலேருந்து அனுப்புகிறோம், காலையுமா கட்டிட்டு அனுப்புகிறோம், இல்லை அதுவே தவறு தானே உங்களுக்கு.
இல்லை, அங்கேருந்து வெளியேற்றப்படும் நபர்கள்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க.
அப்படி அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த நாடோட உறவாக இருக்கீங்க? இந்தியாவோட உறவாக இருக்கீங்க. நீங்கள் கடந்த முறை இந்தியாவுக்கு வரும் பொழுதே உங்களுக்கு நமஸ்தே மோடின்னு சொல்லிட்டு நிகழ்ச்சி நடத்தியது இந்தியா. மிக பிரமாண்டமான ஒரு கூட்டம் நடத்தி அவர், அதாவது ட்ரம்பு, அவருடைய மகள் இவாங்கா, அவருடைய மகன் மருமகன் குஷ்ணர் என்று அந்த குடும்பத்தினரே நீங்கள் வரவழைச்சு அகமதாபாத்தில் ஏழை எளிய மக்கள் இருக்க பக்கம்லாம் அடைச்சி வெள்ளை துணி கட்டி மூடி நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அந்த மிகப்பெரிய ஸ்டேடியம் அகமதாபாத்தில் இருக்கின்ற அந்த ஸ்டேடியத்தில், narendra modi ஸ்டேடியத்தில் பெரிய நிகழ்ச்சி நடத்தி அவருக்கு வந்து குஜால் படுத்தி அனுப்பிச்சிங்கல்ல. அதே போன்று அவர் தேர்தலில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து போய் அங்கே பிரச்சாரம் பண்ணீங்கல்ல, ட்ரம்புக்கு தான் வாக்களிக்கணும், அதாவது அமெரிக்காவில் இருக்கின்ற இந்தியர்கள் ட்ரம்புக்கு வாக்களிக்கணும்னு வெளிப்படையாக கேட்டீங்கல்ல. பொதுவாக கேட்பதில்லை. ஏனென்றால் யார் ஆட்சிக்கு வந்தாலும் அமெரிக்காவோடு இந்தியா உறவாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். பொதுவாக சொல்லப்போனால் ஆரம்ப காலத்தில் வந்து இந்தியா வந்து அமெரிக்காவோட உறவு இல்லை, நம்ம ரஷ்யாவோடு தான் உறவாக இருந்தோம். 91ல் வந்து ரஷ்யா சோவியத் யூனியன் வந்து உடைந்த பிறகு அதோட நிலைமை கொஞ்சம் மாறியது, நம்ம அமெரிக்காவோட நெருக்கமாக இருந்தோம். இருப்பினும் கூட இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு என்பது ஏற்றுக்கொள்ள முடியல. இரண்டாவது, பிரச்சாரத்திற்கு அப்புறம் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் ட்ரம்ப் சொன்ன முக்கியமானது, இந்தியாவே வந்து ஒரு வரிகளின் மன்னன் அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்தினார். அதிகமான வரிகளை விதிக்கிறாங்க, இந்தியாவும் தாய்லாந்தும் அதிகமான வரிகளை விதிக்கிறாங்க, அதை நிப்பாட்டிக்கணும் அப்படின்னு சொன்னார்.
இந்தியாவும் தாய்லாந்தும்.
இன்னும் சொல்ல போனால் அவர் ஒரு எச்சரிக்கை விடுத்தார். ரஷ்யாவிடமிருந்து அதிகமான கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குகிறது, நாங்கள் அவங்க மேலே பொருளாதார தடையை விதித்திருக்கோம், ஆனால் ரஷ்யாவும் சீனாவும் வாங்குறாங்க, இது வந்து ஒரு ரிட்டாலியேஷன் சொன்னார்.
எச்சரிக்கைன்னு வார்த்தையை பயன்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ரஷ்யாவிடம் ரூபாய் கணக்கில் வாங்குறாங்க, டாலரை பயன்படுத்தணும், டாலர் தான் அந்நிய செலவாணியாக இருக்க வேண்டும், இதெல்லாம் இந்தியா சரி செய்ய வேண்டும் என்று சொன்னார். இப்படி சொல்லிட்டு தான் பதவியேற்ற காலகட்டத்தில் மோடிக்கு அழைப்பில்லை, மோடியை அழைக்கல,
ரெண்டாவது முறை பிரச்சாரத்துக்கும் கூப்பிடலையே அவர் அங்கே.
பிரச்சாரத்துக்கும் கூப்பிடல, அழைக்கவும் இல்லை. ஜெய்சங்கர் அவர்கள் தான் போயிட்டு வந்தாங்க. அதுவே நமக்கு ஒரு பெரிய இதுதான். இப்பொழுது என்ன சொல்கிறாங்க, ட்ரம்ப் அழைத்தார்ன்றாங்க. அது அது அதனுடைய உண்மைத்தன்மை நமக்கு தெரியாது. அவர் ஃபோனில் கூப்பிட்டாருன்றாங்க. சரி, நீங்கள் போகிறீங்க, ரைட்டு, போனதுன்னு நோக்கம் என்ன, நீங்கள் என்ன சரி பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும்ல. இப்போது ட்ரம்ப் வந்து ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை இல்லை, உத்தரவு, அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை இந்தியா வாங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை, ஒரு உத்தரவை விட்டுருக்கார். காரணம், இந்தியா இதுவரை அதிகமான ஆயுதங்களை ரஷ்யாவிடமிருந்து தான் வாங்குறாங்க. நீங்கள் போர் ஆயுதங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ரஷ்யாவுடைய அந்த விமானங்கள், அவர்களுடைய அந்த போர் தாங்கி விமானங்கள் எல்லாமே ரஷ்யாவிலிருந்து வாங்குறாங்க. இரண்டாவது, நம்ம பிரான்ஸ்லேருந்து வாங்கணும். சமீபத்தில் கூட அந்த சர்ச்சைகள் நடந்ததில்ல, பிரான்ஸ்லேருந்து வாங்கணும். அப்போ அதிகமான ஆயுதங்கள் நம்ம ரஷ்யாவிடமிருந்தும் பிரான்சிடமிருந்தும் வாங்கியிருக்கோம். அமெரிக்காவிடமிருந்து நம்ம குறைவாக தான் வாங்கியிருக்கோம். ஒன்று. இரண்டு, இந்தியாவிடமிருந்து அமெரிக்கா நிறைய ஆயுதங்களை வாங்குறாங்க. நம்ம ஒரு கான்செப்ட் வச்சுருக்கோம், மேக் இன் இந்தியா. இனி வருங்காலத்தில் இந்தியாவிலே எல்லாம் தயாரிக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை பாஜக தொடர்ந்து சொல்கிறது. மோடி அவர்கள் தொடர்ந்து மேக் இன் இந்தியாவை பற்றி பேசுகிறாங்க. நம்ம அணு ஆயுதங்கள்லேருந்து எல்லாமே இந்தியாவில் தயாரிக்கணும்னு அதற்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காருங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரிலாம் வச்சுக்கக்கூடாது, ஆயுதங்களை இந்தியா வாங்க வேண்டும், நாங்கள் எதுக்கு தயாரிக்கிறோம், இந்தியா மாதிரி மிகப்பெரிய சந்தை நீங்களே தயாரிச்சுக்கிட்டீங்கன்னா இது முதல்ல மாற்றணும். அப்போ இப்படி நேரடியாக எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக ட்ரம்ப் இருக்கிறார். அப்போ எப்படி நமக்கு நட்பாக இருக்காங்க? இன்னைக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கே சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு கொடுத்தார். ட்ரம்ப் மோடிக்கு வேணால் நட்பனாக இருக்கலாம், இந்தியாவுக்கு அல்ல. அவர் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ட்ரம்ப் வந்து பிரதமர் மோடிக்கு பர்சனலாக நண்பராக இருக்கார். இவர் அதாவது நமஸ்தே ட்ரம்ப்ன்றாரு, அவர் ஹவுடி மோடின்றாரு, அதெல்லாம் சரிதான். அப்போ எதற்காக இவர் போறாரு? இந்தியாவுக்கு நட்பல்ல, அதானிக்கும் அம்பானிக்காகத்தான் போறாருங்கிற மாதிரி.
இல்லை சார், இதில் விலங்கிடப்பட்டு இந்தியர்கள் அழைச்சிட்டு வரப்பட்டப்பெல்லாம் விமர்சிச்சாங்க. இப்போ மோடி போகிறதையும் விமர்சிக்கிறாங்க. இது ஒரு ராஜதந்திர நடவடிக்கையாக பார்க்கலையா நீங்கள்?
என்ன ராஜேந்திரம், நம்ம இந்தியர்களை கையையும் காலையும் கட்டி கொண்டு வரும்போது ஒரு எதிர்ப்பை தெரிவிக்க வேணாமாங்க?
வெளிப்படையாக விமர்சிக்கல.
குறைந்தபட்சம் அமெரிக்கா செய்தது தவறு, அமெரிக்கா அதான் சொல்கிறேன், அமெரிக்கா செய்வது தவறு.
வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னார், என்ன விளக்கம் கேட்டிருக்கோம்,
இதே நீங்கள் வேறு நாடு செஞ்சிருந்தா விட்டுருப்பீங்களா? இது என்ன சொன்னாங்க, அவங்களுடைய வழக்கம் அப்படின்னீங்கல்ல, அது தப்பு இல்லையா? முதல்ல எச்சரிக்கை விடுத்திருக்க வேணாமா? இதை அமெரிக்கா மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு இல்லீகல் இமிகிரண்டாக வந்திருக்கின்ற இந்தியக்காரங்களா, இந்தியன்ஸை வந்து நீங்கள் ஒரு நாகரிகமாக அனுப்பி விடுங்க.
அதை தான் இப்போ தனிமையில் சந்தித்து பேசுவார் அப்படி.
தனிமையில சந்தித்து பேசுறதுக்கு என்னங்க இருக்குது? இரண்டு நாட்டு தூதர்கள் வெளிப்படையாக வந்து அந்த வெள்ளை மாளிகையில் பேச போகிறாங்க.
இல்லை சார், ஒரு பக்கம் சீனா நெருக்கிட்டு இருக்கு, இப்போ அமெரிக்காவையும் விட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னா அவங்கள்ட்ட ஒரு தன்மையான போக்கில் போகிறாருன்னு சொல்கிறாங்கல்ல.
எங்க இது எப்படிங்க ராஜேந்திரமாகும்? ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீரை பாகிஸ்தான் எதிர்க்கிறோம், ரிட்டாலியேஷன் சொல்கிறீங்க. அதை சைனா பண்ணால் பம்புறீங்க, அப்போ அமெரிக்கா பண்ணால் பம்புறீங்க. ஏன் பண்ணுறீங்க? எதிர்த்து சொல்ல வேண்டியதான்றேன். நமக்கு அமெரிக்கா நட்பு நாடாகவே இருக்கட்டும், நம்ம அமெரிக்காவை பகிச்சுக்கல என்றால் பொருளாதார ரீதியாக உலகில் மிகப்பெரிய பொருளாதார சக்தி உள்ள நாடு அமெரிக்கா. கிட்டத்தட்ட $29 ட்ரில்லியன் அவங்களுடைய ஜிடிபி. இந்தியா 4 ட்ரில்லியன் டாலர் தான். அப்போ கிட்டத்தட்ட நம்மை விட 6 மடங்கு 7 மடங்கு பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடு தான். அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்தியா என்பது ஒரு இறையாண்மை மிக்க நாடு. 140 கோடி மக்கள் இருக்கும். அமெரிக்காவில் கூட பார்த்தீங்கன்னா 30 கோடி மக்கள் இருப்பாங்களா? நம்ம 140 கோடி மக்கள். அப்படிப்பட்ட ஒரு தேசம். நம்ம எதுக்கு பயப்படணும்னு கேட்குறேன். மனித வளத்தில் உலகில் சைனாவுக்கு அப்புறம் நம்ம தான் பெரிய அந்த ஹியூமன் ரிசோர்ஸில் அந்த குறியீட்டிலே நம்ம உயர்ந்திருக்கிறோம். சொல்லப்போனால் அமெரிக்காவுடைய பொருள்களுக்கு மிகப்பெரிய சந்தை இந்தியா. அவர்களுடைய முழு பொருள்களுக்கும் நம்ம சந்தையாக இருக்கிறோம். அப்போ நம்ம அவங்கள்ட்ட வாங்குகிறோம். ஒரு வார்த்தை சொல்கிறார், இறக்குமதி வரியை குறைக்கணும். அது கேட்கட்டும், நம்ம வந்து இறக்குமதி வரியை குறைக்கிறோமா இல்லையான்னு பார்க்கட்டும். ஆனால் இந்திய பொருள்களுக்கு நீங்கள் வரியை உயர்த்துறீங்க இப்போ. இரண்டாவது, இந்தியர்களுடைய விசாவை நீங்கள் கட்டுப்பாடு கொண்டு வரீங்க இப்போ. பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடந்து பார்த்துருப்பீங்க, பிப்ரவரி 19 வரைக்கும் தான் அங்கே பிறக்கின்ற குழந்தைகளுக்கு குடியுரிமை. எவ்வளோ ஒரு அவலம் நடந்துச்சு தெரியுமா? மார்ச்சில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் உடனே சிசரின் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு அவலம். இப்போ இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? தனிமையில் போய் தான் கேட்க மாட்டீங்களா? நீங்கள் போய் பார்க்குறீங்க, வெளிப்படையாக பேசுங்க. இந்தியர்களை நீங்கள் இது போன்று அவமரியாதை, ஏன்னா இந்தியர்கள் வர்றாங்கன்னா ரகசியமாக வரல, வெளிப்படையாக அந்த இராணுவ விமானத்தில் வர்றாங்க, உலகமே பார்க்குது. இப்போ இந்தியர்களை இப்படி கையையும் காலையும் கட்டி கொண்டாந்து இறக்குறாங்களே, இவர் போய் பேச போகிறார, நம்மளாம் தான் என்ன செய்வோம்? மோத திருப்பிட்டு போக மாட்டோமா? அப்போ இது வந்து பிரதமர் மோடிக்கான அவமானம் இல்லை, ஒவ்வொரு இந்தியனுக்கான அவமானம் தானே. அதைத்தான் காங்கிரஸ் தலைவர் சொல்கிறாங்க, இது இந்தியர்களுக்கான அவமானம். இதை ட்ரம்ப்கிட்ட நீங்கள் சொல்லுங்க, வெளிப்படையாக ஊடகவியலாளர்கள் மத்தியில் ட்ரம்பை வைத்துக்கொண்டு இதை அமெரிக்கா செய்தது நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னு ஒரு வார்த்தையை சொல்ல சொல்லுங்களேன். அதை மென்மையாக கூட சொல்லுங்கள், வன்மையாக சொல்ல வேண்டாம். மென்மையாக அமெரிக்கா இது போன்று செய்யக்கூடாது, உங்களுடைய சட்டம் வேணால், நீங்கள் இல்லீகல் இமிகிரண்டை அனுப்புறது உங்களுடைய உரிமை, எல்லாருக்கும் அந்த உண்டு. அதை நீங்கள் கையை விலங்கிடுறது மாதிரி ஏன் காலை விலங்கிடுறீங்க? 14 மணி நேரம் நின்றுக்கிட்டே வரான், அவன் எப்படி வந்து ரெஸ்ட் ரூம் போவான்?
பார்க்குறவங்க இன்னொரு தடவை உள்ளே வரணும்னு நினைக்க மாட்டாங்கல்ல, கடுமையான தண்டனைகள் அதனால தான் இருக்கு.
என்னங்க அதுக்காக இந்தியர்களை ஏன் அப்படி நடத்தணும்னு கேட்குறேன். இது என்ன கடுமையான தண்டனை? பக்கத்தில் எத்தனை நாடுகள் அப்படி அனுப்புகிறாரா? இந்தியா வந்து மிக நட்பு நாடுன்றார்ல, என்னுடைய மிகப்பெரிய நண்பன், என்னுடைய நட்பு பிரதமர் மோடி அவர்கள் என்னுடைய நட்பு லிஸ்டில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறார்ல. இப்போ பேச்சு ஒன்றும் செயல் ஒன்றும் மாறுதில்லை. இப்போ இவரை போன்றவர்கள், ட்ரம்பை போன்றவர்கள் ஒரு நம்பகத்தன்மையற்றவர்கள் என்று சொல்கின்ற ஒரு பிம்பம் இருக்குது பார்த்தீங்களா? அது உண்மைதானே? நம்ம என்னதான் நம்ம வந்து நீங்கள் போய் நின்று பேசுகிறீங்க, நீங்கள் ஒரு நான்காவது நாடாக போய் அவரை போய் பார்க்குறீங்க, அவர் எந்த அளவுக்கு நம்மளை மதிக்கிறாரு, நமக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு? ஒரு இந்திய குடிமகனை நடத்தும் விதத்தை வைத்து தான் ஒரு நாட்டை எப்படி நடத்துகிறாங்கன்னு முடிவு பண்ண முடியும். இப்போ நம்ம அமெரிக்க குடிமகன் இந்தியாவுக்கு வந்துட்டார், ஒரு இல்லீகலாக வந்துட்டார், அவர் அமெரிக்க சிட்டிசன். ஒரே ஒருத்தர், 100-200 பேர் கூட இல்லை, அந்த ஒருத்தரை நம்ம கையையும் காலையும் கட்டி விலங்கிட்டு நம்ம ஹெலிகாப்டர்லையோ இல்லை விமானத்தில் கொண்டு போய் விட்டு வருவோமா? அதை நினச்சி பாருங்க. அப்படி ஒரு செயல் நடந்திருந்தால் இங்கே இருக்கின்ற அமெரிக்க தூதரகம் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கோம்? குறைந்தபட்சம் நம்ம அமெரிக்க தூதர்னா சொல்லியிருப்போம், இந்த மாதிரி ஒருத்தர் இல்லீகலாக வந்திருக்காரு, நாங்கள் வந்து நாடு கடத்துறோம்னு சொல்லிட்டு செஞ்சிருப்போம். அவரை வந்து மரியாதையோடு விமானத்தில் ஏற்றி அனுப்பிச்சிருப்போம், அவ்வளோதானே செஞ்சிருப்போம். கையையும் காலையும் விலங்கிட்டு கொண்டு வர அளவுக்கு நம்ம அநாகரிகமாக நடந்துக்க மாட்டோம்ல. பொதுவாக இந்தியா செய்யாது, அமெரிக்கா மட்டும் இல்லை, எந்த நாட்டு குடிமகனையும் நாம் அப்படி செய்ய மாட்டோம். பாகிஸ்தான் குடிமகனாக இருந்தாலும் கூட நம்மளை நாடு கடத்துவோமே ஒழிய இப்படி மோசமாக நடத்துவது இந்தியாவுடைய வழக்கம் அல்ல. அப்போ அமெரிக்கா அப்படி நடத்துது அப்படின்னா அது நீங்கள் போறீங்க, இது நீங்கள் போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நடக்குது, உங்கள் பயணத்தை நீங்கள் ரத்து பண்ணியிருக்க வேண்டாமா? உங்கள் பயணம் இது போன்று நடப்பதற்கு சில தினங்களுக்கு முன்பே முடிவு செய்யப்பட்டு விட்டது. அமெரிக்கா போறாருன்னு சொல்லியாச்சு. பிரான்ஸுக்கு போய் அங்கே இருக்கின்ற அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுடைய அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அமெரிக்கா போகிற பயணம் என்பது திட்டமிட்ட ஒரு பயணம். ஆனால் நீங்கள் பயணம் போகிறீங்கன்னு தெரிஞ்சு அவங்க நடத்தியிருக்காங்கன்னா நீங்கள் பயணத்தை ரத்து செய்ததன் மூலமாக குறைந்தபட்சம் உங்கள் எதிர்ப்பை காண்பித்திருக்கலாம்ல. நான் தான் கேட்குறேன்.
இல்லை, இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சந்திப்பினுடைய முக்கியமாக ரெண்டு விஷயம் என்னென்னா, வரி விதிப்பை பற்றி பேச போகிறாரு, இன்னொன்று இந்த விலங்கிடப்பட்ட விவகாரத்தை பற்றி தான் பேச போகிறாரு.
நான் என்ன கேட்குறேன், ஏன் இவர் போகணும், பிரதமர் போகணும், ஜெய்சங்கர் அவர்களை அனுப்பியிருக்க வேண்டியதானே? இது போன்று அமெரிக்கா நடத்தியதன் மூலமாக பிரதமராக நான் வர விருப்பம் இல்லை. என்னுடைய வெளியுறவு அமைச்சர் வரார், அவர் நல்லா பேசுவார் இவரை விட. அவர் IFS அதிகாரி தானே. அவர் வந்து சொல்லப்போனால் அவர் வெளியுறவு தூதராக இருந்த, அமெரிக்காவுடைய தூதராக இருந்தவர் ஜெய்சங்கர் அவர்கள். அவர் தான் பேச போகிறார், அவர் போய் பேச வேண்டியதானே. போனாலுமே பிரதமர் மோடியோடு யார் போய் பேசுவாங்க? அதிகாரிகள் தான் அவருடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்வாங்க. அப்போ அந்த குறைந்தபட்சம் பயணத்தை ரத்து செய்ததன் மூலமாக உலகத்துடைய கவனத்தை நீங்கள் ஈர்த்திருக்கலாம். அமெரிக்கா பாருங்க, அமெரிக்காவை எதிர்த்து இந்தியாவுடைய பிரதமர் பயணத்தை ரத்து செய்தார் என்பது ஒரு பெரிய பரபரப்பு செய்தியாக போயிருக்கும்.
அமெரிக்காவுக்குமே இது வந்து ஒரு ஹாட் நியூஸாக போயிருக்கும்.
ஆனால் அது நெருக்கடியாக தானே சார் மாறும். அருணாச்சல பிரதேசம், இலங்கைன்னு நாலு பக்கமும் சீனா சொல்கிறப்ப வேற நடவடிக்கை
இப்போ நீங்கள் பயப்படுறீங்க, நீங்கள் பயப்படுறீங்க. ஏங்க, பெரிய ஆளை பார்த்தா பம்புறது, சின்ன ஆளை பார்த்தா மிதிக்கிறது தான் ராஜதந்திரமா?
சாணக்கியமாக முடிவெடுக்கிறாரு அப்படின்னு.
நான் கேட்குறது தான். பெரிய ஆளை பார்த்தா, தாதாவை பார்த்தா பம்புறது, ஒரு சின்னவனை பார்த்தா போய் காலை வச்சு மிதிக்கிறது தான் ராஜதந்திரமா? இது என்னங்க ராஜதந்திரம்? அது நீங்கள் வந்து ராஜதந்திரத்தை விட தன்மானம் முக்கியம் இல்லையான்னு நான் கேட்குறேன். தன்மானம் முக்கியம் தானே, அதுதானே முதல்ல இடம் கொடுக்கணும். அதன் பிரகாரம் நீங்கள் எதிர்ப்புலாம் ஒன்றும் பண்ணலை, பயணத்தை ரத்து செய்தாவே போதுமே. நீங்கள் எது கருத்துலாம் சொல்ல வேணாம், நான் வந்து இதுக்கு தான் வரல, அதுக்கு தான் பண்ணலை அப்படிலாம் சொல்ல வேணாம். பயணத்தை ரத்து செய்து விட்டார், ஜெய்சங்கர் போகிறார். உங்களை கூப்பிடல பதவியேற்பு விழாக்கு, ஜெய்சங்கர் போனார்ல, அதனால உங்களை அவமானப்படுத்தின்னு சொல்லி ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்களா? கொடுக்கல. அதே போன்று நடந்திருக்கலாம்ல, கேட்டால் சொல்லியிருக்கலாம்ல, அங்கே பதவியேற்பு விழாவுக்கே எனக்கு அழைப்பில்லை, ஜெய்சங்கர் தான் போனார், இப்படி ஒரு நிகழ்வுக்கும் இந்த மாதிரியான நிகழ்வு நடந்து விட்டது, இப்பொழுதும் அவர் ஜெய்சங்கர் போகிறார், அமெரிக்காவோடு எங்களுக்கு உறவு வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் அமெரிக்கா அது போன்று நடக்க வேண்டும் என்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கலாம்ல.
இப்போ காங்கிரஸ் சொன்னதா சொன்னீங்க, மோடி அவங்களோட நண்பர் அப்படின்னா தனிப்பட்ட முறையிலே அழைச்சிருப்பாங்கல்ல, இப்போ அப்படி இல்லைன்னு தானே பார்க்க முடியுது.
நான் என்ன கேட்குறேன், அப்போ நீங்கள் என்ன தனிப்பட்ட முறையிலையா போகிறீங்க?
இல்லை விழாவுக்கு அப்படியா வச்சு அழைச்சிருப்பாங்கல்ல நண்பர்னா.
அதான் சொல்கிறேன், அப்படி போனாலும் எப்படி போனாலும் அவர் ஒரு பிரதமர் தானே. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவுடைய பிரதமர், உங்களுடைய பிரதமர், என்னுடைய பிரதமர். அப்போ அவருக்கு ஒரு அவமானம் என்றால் அது உங்களுக்கு அவமானம், எனக்கு அவமானம் தான், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அப்போ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவரை தனிப்பட்ட முறையில் நட்பாக இருந்துட்டு போங்க, ஆனால் ஒரு பிரதமராக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் ஒரு இந்தியனை பாதிக்க தானே செய்யும். அதன் அடிப்படையில் தான் கார்கே சொல்கிறார், இது வந்து ஒரு இந்திய குடிமக்களை இப்படி நடத்துவதன் மூலமாக இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு அவமானத்தை அமெரிக்கா செய்துவிட்டது. இந்த பயணத்தை கூட பிரதமர் மோடி யோசித்திருக்கலாம். அல்லது போயிட்டீங்க, அங்கே இருக்கின்ற அந்த ஊடகவியலாளர் மத்தியில், பத்திரிகையாளர் மத்தியில் குறைந்தபட்ச கண்டனத்தை பதிவு செய்திருக்கலாம், இது ஒரு, அல்லது வருத்தத்தை பதிவு செய்திருக்கலாம். நாங்கள் வருத்தப்படுறோம், இப்படி நடத்தாதீங்க, இல்லீகல் இமிகிரண்டை இது போன்று எங்கள் இந்தியர்கள் நடத்த வேண்டாம் என்று ஒரு குறைந்தபட்சம் பேசியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுவிட்டு நீங்கள் அவரை பாராட்டுவதற்கு அது கட்டித்தழுவுவதற்கு போகிறது என்பது எப்படி ராஜதந்திரம்? இது வந்து ஒரு நல்ல விஷயமா எப்படி பார்க்க முடியும்னு கேட்குறாங்க.
இந்த சந்திப்பில் நல்ல விஷயமா எதையுமே நீங்கள் பார்க்கலையா?
அது ஒன்று. நல்ல விஷயமா என்னத்தை நான் பார்க்குறேன்னா, நான் அமெரிக்காவோட சண்டை போடலை, அமெரிக்காவை பகைச்சிக்கல, அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய நாடு, அமெரிக்காவிலிருந்து எனக்கு அந்நிய செலாவணி வருகிறது, அதெல்லாம் நல்ல விஷயம்தான். பாருங்களேன், ரோசத்தை விட்டு விட்டால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல விஷயம் நடக்குது. அதற்காக நம்முடைய வந்து இறையாண்மையை விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறேன். அதாவது நமக்கு லாபம் ஒரு பக்கம் இருக்குங்க. அதாவது உங்களை நான் வந்து அனுசரித்தால் எனக்கு லாபம் இருக்கும், அனுசரிக்கவில்லைனால் எனக்கு நஷ்டமும் இருக்கும். ஆனால் என்னுடைய தன்மானத்தை விட்டு விட்டு நான் உங்களை அனுசரித்தாலும் எனக்கு லாபம் இருக்கும். லாபம் மட்டுமே ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது, பண்ணக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஸ்டாண்டு. அதே நேரத்தில் நான் அமெரிக்காவை பகைச்சிக்க சொல்லலை, ஆனால் அந்த டிப்ளமேசி சரியில்லைன்ற, இந்த கண்டனத்தையும் பதிவு செய்துவிட்டு போயிருக்கணும். அங்கிருந்து அங்கே பதிவு செஞ்சிருக்கணும். சரியா? ட்ரம்பை வைத்துக்கொண்டே பேசியிருக்கணும். இப்போ இது போன்ற விஷயங்களை அவர் முன்னெடுத்திருந்தால் நன்றாக இருக்கும். இப்போ எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களுடைய வாயும் அடைபட்டிருக்கும். அப்போ அந்த நம்முடைய தன்மானத்தையும் விட்டுக் கொடுக்காமல் பிரதமர் அவர்கள் ஒரு டிப்ளமேட்டிக்காக நடந்து கொண்டார். அமெரிக்காவையும் கைவிடவில்லை, ஆனால் அதே நேரத்தில் கண்டனத்தையும் தெரிவித்து விட்டார். பாம்பும் செத்து விட்டது, கம்பும் உடையவில்லை என்றெல்லாம் பேசியிருப்பார்கள்ல.
ஒருவேளை வர்றதுக்குள்ளே அப்படி பேசுவாரோ என்னமோ தெரியலையே.
எதிர்பார்ப்போம். அதுதான் நம்முடைய இந்தியர்களாய நம்முடைய எதிர்பார்ப்பு. அவர் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பமும் ஆசையும் கூட.
ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்தீங்க சார், ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.
நன்றி, நன்றி பிருத்திவி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.